Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முத்துவும் மீனாவும் சண்டை போட்டிருந்தாங்களா, இப்போ சமாதானம் ஆகிட்டாங்க. அது யாராலன்னு கேட்டிங்கன்னா நம்ம செல்வம் இருக்கார்ல, முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் இருக்கார்ல, அவர் தான் எடுத்து புரிய வைக்கிறாரு. ஏன்டா எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்க இப்போ, அவங்க தம்பிக்கு பிறந்த நாள் போனாங்க அவ்வளோதானே, இதில் என்ன இருக்குது, இதில் உனக்கு இது பிடிக்கலன்னா நீ பேசாமல் இரு, அவங்கள எதுக்கு போவேணான்னு தடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சூப்பர் பாயிண்ட்டு சொல்கிறாரு. உங்கள் அண்ணன் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு எவ்வளோ தப்பு பண்ணுறான் மனோஜி, பணத்தை தூக்கிட்டு ஓடினான், தாலி கட்ட போகிற நேரத்தில் தாலி கட்டாமல் ஓடுனான், அதனால தானே நீயுமே கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அதுக்கப்புறம் மறுபடியும் உன் பொண்டாட்டி நகையை எடுத்து திருடி விற்றான், என்னென்ன வேலை பார்த்துட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கான். ஆனாலும் நீ உங்கள் அண்ணன்கிட்ட பேசாமல் இருக்கியா, இல்லை உங்கள் அண்ணனுக்கு நல்லது கெட்டது செய்யாமல் இருக்கியா, இல்லை இல்லை மீனா இது வரைக்கும் உங்ககிட்ட வந்து உங்கள் அண்ணன்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா? உங்கள் அம்மா வந்துட்டு என்ன மீனா எவ்வளோ வீட்டில் வேலை பார்த்தாலும் மீனாவை திட்டிகிட்டு தான் இருக்காங்க உங்கள் அம்மா. என்றைக்காவது ஒரு நாள் வந்துட்டு உன் பொண்டாட்டி வந்து உங்கள் அம்மா என்னை திட்டுறாங்க, நம்ம இந்த வீட்டில் இருக்க வேணாம், உங்கள் அம்மாகிட்டலாம் பேச வேணாம், நம்ம தனியாக போயிடலான்னு ஏதாவது பேசியிருக்காங்களா? ஒன்றுமே கிடையாது. அவங்க எப்படி அனுசரித்து அந்த குடும்பத்தை வந்துட்டு உன் குடும்பம்னு அவங்க குடும்பம்னு பார்க்குறாங்க. நீ மட்டும் என்னன்னாக்கா அவங்க இங்கேருந்து பிறந்த நாளைக்கு அவங்க தம்பி பிறந்த நாளைக்கு அவங்க போயிட்டு வந்ததுக்கு நீ என்னமோ முறுக்கிக்கிட்டு பேசாமல் இருக்க அப்படின்னு சொல்லி செல்வம் சூப்பராக புரிய வைக்கிறாரு. அதுக்கப்புறம் சவாரி வேறு ஒருத்தங்க வந்தாங்கல்ல, சவாரி வந்துட்டு அவங்களும் மீனா மாதிரி தான், அவங்க புருஷனுக்கும் அவங்க அண்ணனுக்கும் சண்டையாம். இவங்க அண்ணன் அவங்க அண்ணன் உடம்பு சரியில்லை, அவங்க புருஷன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம் பார்க்குறதுக்கு. இவங்க வந்து புருஷனுக்கு தெரியாமல் போகிறாங்க. அப்போ தான் அவங்க ஒரு பாயிண்ட்டு சொல்கிறாங்க, கல்யாணம் ஆயிடுச்சுன்னா பிறந்த வீட்டு சொந்தத்தெல்லாம் விட்டுறணுமா, பிறந்த வீட்டு பக்கம் உள்ள சொந்தமெல்லாம் விட்டுறணுமா, பொண்ணுங்க வந்து புருஷன் வீட்டை மட்டும்தான் பார்க்கணுமா, அவன் ஆம்பளைங்க மட்டும் புருஷன் வீட்டிலே தானே அவங்க அம்மா அண்ணன் தங்கச்சின்னு பார்க்குறாங்க, ஆனால் நாங்கள் மட்டும் பிறந்த பிறந்த வீட்டை விட்டுறணும், கல்யாணம் ஆனாக்கா பிறந்து வளர்ந்து இருக்கிற அந்த வீட்டை வந்து விட்டுறணும், பொண்ணாக பிறக்கிறதே ரொம்ப பாவம், பொண்ணுங்களுக்கு மட்டும் ஏன் இந்த நிலமை அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு வராங்க பாருங்கள். அதையும் காதில் வாங்கிட்டு இவருக்கு ரொம்ப மனசு மாறிட்டார் நம்ம முத்து. நேராக என்ன பண்ணுறாரு, இப்போ வீட்டுக்கு கிளம்பிடலாம் சமாதானப்படுத்துறதுக்கு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு இருக்கார். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா மீனாவோட ஃப்ரெண்டு எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, உன் புருஷன் வந்துட்டு கோவமாக இருக்காருனாக்கா வேறு ஒன்றுமே வழி கிடையாது, எங்கள் புருஷன்லாம் கோவமாக இருந்தால் அவருக்கு பிடிச்ச சமையலை சமைச்சி வச்சோம்னா சாப்பிட்டுட்டு பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னோடனே உடனே என்னன்னாக்கா முத்துவுக்கு சிக்கன் தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கன் வாங்கிட்டு போயிட்டு சமைக்கிறாங்க. சமைச்சாக்கா செம வாசனமாக இருக்குது வீடு. இங்கே யார் நம்ம ஸ்ருதி வெளியில் வராங்க. வீட்டுக்குள்ளே வர போகிறப்பயே ஐயோ சிக்கன் வாசம் தான் வருது அப்படின்னு ஒடியாந்து வந்து அப்போ தான் கொண்டாந்து ஹாட் பாக்ஸில் வைக்கிறாங்க. கொதிக்க கொதிக்க டைனிங் டேபிளில். அங்கேருந்து வந்து ஸ்ருதி வந்து இன்றைக்கி என்ன சிக்கன் குழம்பா, ஐ சூப்பராக இருக்கே, செம வாசமாக இருக்கே அப்படின்ட்டு உடனே கரண்டியில் எடுத்து வாயில் ஒரு பீஸ் எடுத்து போட்டு சூப்பராக இருக்குது இந்த டேஸ்ட்டு, நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, ஆகோ ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நம்ம விஜயாவுக்கு ஆகுமா? நம்ம விஜயாவுக்கு தான் மீனாவை யாராவது பாராட்டினா பிடிக்காது. உடனே வந்துட்டு ஸ்ருதி கிட்ட கேட்குறாங்க, எப்போ பார்த்தாலும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே நிற்கிற, சிக்கன் குழம்பும் இது வரைக்கும் நீ சாப்பிட்டதே கிடையாதா அப்படின்னு உடனே உடனே வந்துட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க, நான் ஒன்றும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அவங்க சூப்பராக குழம்பு வச்சுருக்காங்க, நான் பாராட்டுறேன் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை, பாராட்டுறதுக்கு மனசு இல்லை, அதனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சப்போர்ட், இதுக்கு பேர் சப்போர்ட் பண்ணுறது இல்லை, அவங்க தப்பு எதுவுமே பண்ணலையே, நல்லா சமைச்சிருக்காங்க பாராட்டுறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதோட என்னன்னாக்கா நான் போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், சாப்பிடுவோம், தோசை ஊற்றி இந்த சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்னு அவங்க போயிடுறாங்களா. அடுத்து நம்ம மனோஜ் ரோஹிணி எல்லாம் வராங்க. மனோஜ் அங்கேருந்து வந்துட்டு ரொம்ப டயர்டாக வந்தாராம். அந்த சிக்கன் குழம்பு வாசத்தை பார்த்தோன்னா அவருக்கு ரொம்ப எனர்ஜி ஆகிட்டான். அப்படியே அவ்வளோ சூப்பராக இருக்குது, யார் வச்சது அம்மா, நீங்களா வச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஸ்ருதி சொல்கிறாங்க, சிரிக்கிறாங்க, நானும் இந்த வீட்டுக்கு வந்த நாள்லேருந்து பார்க்குறேன் மீனா தான் சமையல் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆண்டிக்கு சமைக்க தெரியுமாங்கிறதே எனக்கு தெரியாது, அவங்க கிச்சன் பக்கமே போகல. அதிசயமாக என்னன்னாக்கா நீங்கள் வந்து அவங்க சமைச்சாங்களான்னு கேட்குறீங்க, சிக்கன் குழம்பு சூப்பராக வந்து மீனா தான் வச்சுருக்காங்க, அவ்வளோ வாசமாக இருக்குது, வாசத்தை பார்த்தோன்னே எனக்கு அவ்வளோ அளவுக்கு மனசு சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ரவியும் பாராட்டுறாரு, இதே மாதிரி நான் சிக்கன் குழம்பும் நான் சா வச்சதே கிடையாது, நானும் ஒரு செஃப்பு தான், ஆனால் இது வரைக்கும் வச்சது கிடையாதுன்னு அவரும் பாராட்டுறாரு. எல்லாரும் பாராட்டுறாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க, முத்துவே காணும், எல்லாரும் சாப்பிட்றாங்க, ஃபுல் கட்டு எல்லாரும். அந்த ஹாட் பாக்ஸில் வச்ச குழம்புல ஒரு சொட்டு குழம்பு கிடையாது, எல்லாத்தையும் வலிச்சு போட்டு சாப்பிட்றாங்க. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா விஜயா இல்லை கடைசி வரைக்கும் குழம்பு நல்லா இருக்குன்னு ஒத்துக்கவே இல்லை, சிக்கன் நல்லா இருந்ததுனால குழம்பும் நல்லா இருக்குதான் அவங்க சொல்கிறாங்க விஜயா. ஆக ஓகோன்னு பாராட்டுறதுக்கு இதில் வேலையே கிடையாது, சிக்கன் நல்ல நல்ல சிக்கனாக இருந்திருக்கு, அதனால் குழம்பு நல்லா இருக்குங்கிறாங்க. அண்ணாமலை சொல்கிறாரு, அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, நீ என்றைக்குமே பாராட்ட போகிறது கிடையாது, நீ பா நீ சாப்பிடு, நீ தேவையில்லா கதையெல்லாம் பேச வேணாம், நீ சாப்பிடு அப்படின்னு. ரோஹிணியும் அதே தான். ரோஹிணி என்ன சொல்கிறாங்க, நல்லாயிருக்கு, ஆ சிக்கன் வந்து நல்லாயிருக்கு, நல்லா எப்போதும் மாதிரி இல்லாமல் சிக்கன் நல்லாயிருக்கு, அதனால் குழம்பும் டேஸ்ட்டாக இருக்குது. மீனா நீங்கள் எந்த கடையில் சிக்கன் வாங்குனீங்க, வழக்கமாக வாங்குவீங்க அதே கடையிலையா அப்படின்னா, இல்லை இது வேறு ஒரு கடையில் வாங்கினேன். ஓ அதான் இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இனிமேல் இனிமேல் நீங்கள் சிக்கன் வாங்கினா அதே கடையில் வாங்குங்க அப்படின்னு அவங்க ஆர்ட்ரு ஆர்ட்ரு போடுறாங்க அந்த அம்மா. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா நம்ம மீனா கேட்குறாங்க, ஓகே அத்தை, சிக்கன் நல்லா இருந்ததுனால குழம்பும் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, சிக்கனை அப்படியே பச்சையாக சாப்பிட முடியுமா? அதை சமைச்சதுனால தானே சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. இவங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டு அப்படியே காலி பண்ணிட்டாங்கங்க மொத்தமாக. இவங்க என்னன்னாக்கா வேணும்னே அவங்க ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடாதான், மீனாவுக்கும் முத்துவுக்கும். இவர் லெக் பீஸ் இருந்தால் ஒன்று எடுத்து போடு அப்படிங்கிறாரு மனோஜி. உடனே நம்ம விஜயா என்ன பண்ணுறாங்க, குழம்ப இருந்தா சாப்பிடு, என்னடா லெக் பீஸு நல்ல பீஸே சாப்பிடு இந்தா அப்படின்னு எடுத்து எடுத்து மனோஜி தட்டில் வைக்கிறாங்க. ரோகிணிகிட்ட பொழுதனைக்கு நின்றுக்கிட்டே வேலை பார்க்குற, உனக்கு என்னச்சு வேணும் இந்தாம்மா அப்படின்னு சொல்லி ரோகிணி தட்டில் ரெண்டு மூணு பீஸ் எடுத்து போடுறாங்க. அடுத்து என்னென்னா ஸ்ருதியும் வாங்கிக்கிறாங்க எனக்கும் அப்படின்ட்டு எல்லாருக்கும் எடுத்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு அறிவு இருக்கணும்ல. முத்துன்னு ஒருத்தர் இருக்கார், சமைச்சாங்களே மீனான்னு ஒருத்தங்க இருக்காங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் வேணுமே, நம்ம எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்றோமே அப்படின்னு அறிவு வேணாம். எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாங்க. எல்லாரும் வந்துட்டு ஆக ஓகோன்னு பாராட்டிட்டு கிளம்பிட்டாங்க. ஆனால் மீனாவுக்கு வந்துட்டு மனசே சரியில்லை, என்னடா எல்லாம் காலி ஆயிடுச்சுங்கிற மாதிரி அவங்க நிற்கிறாங்க. அங்கேருந்து வந்து ஸ்ருதி வந்து சாரி மீனா, நான் உங்களுக்கு ஆர்ட்ரு பண்ணட்டுமா, நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லா சிக்கன் இதையுமே சாப்பிட்டாச்சு, உங்களுக்கு இல்லவே இல்லையே அப்படின்னோடனே, இல்லை பரவாயில்ல சட்னி இருக்குது நான் அதை வச்சு சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் எல்லாம் சாப்பிட்டதே எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. அதோடு இவங்க எல்லாம் போயிடுறாங்க. ஒரு போ ஒரு ஒரு அம்மாவாக இருக்கிறவங்களுக்கு அறிவு வேணாம். பிள்ளைங்கன்னா எல்லாம் பிள்ளைங்க தானே. அவங்க மனோஜும் ரவியும் சாப்பிட்டா போதுமா? முத்துன்னு ஒருத்தன் இருக்கானே, அவன் வெளியிலேருந்து வேலை வேலை முடிஞ்சு வருவானே, அவனுக்கும் ரெண்டு பீஸு வைப்போம், குழம்பு வைப்போம். அவங்க தான் சொல்லணும், எல்லாம் கொஞ்சம் முத்துவுக்கும் கொஞ்சம் வைங்க, அவள் சமைச்சிருக்கா மீனா, அவளுக்கும் கொஞ்சம் வேணும்ல, கொஞ்சம் கொஞ்சம் வைங்கன்னு சொல்லணுமா இல்லையா? அப்படி கூட ஒரு இரக்கம் இல்லாத ஒரு அம்மாவா உலகத்தில் இருப்பாங்க. இதை மாதிரி அம்மாவை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. இதோட என்னாச்சுனாக்கா அடுத்து முத்து வராரு. முத்து வராரு. முத்து வரும்போது அல்வா பாக்ஸோடு வராரு. அப்புறம் மீனாவை சமாதானப்படுத்துகிறாரு. மீனாகிட்ட சொல்கிறாரு, ஓ அக்காவையும் தம்பியையும் பிரிக்கிறதுக்கு நடுவில் நான் யார், இன்றைக்கி தான் புரிஞ்சுக்கிட்டேன், வந்து இதுக்கப்புறம் நான் உன்னை வந்துட்டு அவங்க வீட்டுக்கு போகக்கூடாது பேசக்கூடாதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். உன் தம்பி மேலே எனக்கும் பாசம் இருக்குது, அக்கறை இருக்குது, அவன் தப்பான வழியில் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அவ்வளோ கண்டிஷனாக பேசிகிட்டு இருக்கேன். மற்றபடி அவன் என்னை மாமா மாமான்னு என் கூட சுற்றினவன் தானே அவன், அதனால் வந்து நான் இனிமேல் அது மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். நீ போய் அவங்க வீட்டுக்கு போகலாம் வரலாம் பேசலாம், நான் இனிமேல் எந்த இதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி முத்து சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் என்னன்னாக்கா ரவி இங்கேருந்து தண்ணி எடுக்க வராரு ஃப்ரிட்ஜில். ஏ முத்து வந்துட்டியாடா, சாரிடா, சிக்கன் குழம்பு வச்சாங்களா அண்ணி, சூப்பராக இருந்துச்சுடா, நாங்களே சாப்பிட்டு காலி பண்ணிட்டோம்டா, உனக்கு இல்லைடா அப்படின்னோடனே, என்னடா இப்படி சொல்கிறீங்க, மொத்தத்தையுமேடா காலி பண்ணுவீங்க, எனக்குன்னு ஒரு இத்தினோண்டு கூடவாடா எடுத்து வைக்கல அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இல்லை இல்லை உங்களுக்குன்னு நான் கொஞ்சோண்டு சமைக்கும் போதே எடுத்து வச்சுட்டேன் அப்படின்ட்டு அவங்க ஒரு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு வராங்க மீனா. அவன் நான் கூட நினச்சேன் ஐயோ மொத்தமாக காலி பண்ணிட்டாங்களே பாவம் அந்த முத்துன்னு நினச்சேன்.
எடுத்துகிட்டு வராங்க. அப்புறம் தோசை சுட்டு கொண்டாந்தோம் ஆக ஓகோன்னு எப்போதுமே தான் முத்து பாராட்டு வரா, பாராட்டிக்கிட்டே சாப்பிட்றாரு. மீனா வந்து அல்வா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து இவங்க பேசுனது போனது எல்லாத்தையுமே நம்ம விஜயா நின்று ஒட்டு கேட்டு நிற்கிறாங்க. முத்து வந்து சமாதானம் பண்ணி பேசுனது, மீனா பேசுனது எல்லாத்தையுமே இவங்க காதில் வாங்கிட்டு நிற்கிறாங்க. அவங்களுக்கு கடுப்பு, என்னடா இது இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்கன்னு பார்த்தாக்கா ஒன்று சேர்ந்துட்டாங்களேன்ட்டு. இவங்க மீனா கவனிச்சிட்டாங்க விஜயா நிற்கிறத. உடனே என்னென்னா அல்வா பாக்ஸை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போயிட்டு, அத்தை அன்றைக்கி சொன்னீங்கல்ல அல்வா சாப்பிட்ணும் மாதிரி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, உங்கள் பையன் வாங்கிட்டு வந்திருக்காரு, நல்ல கடையில் வாங்கிட்டு வந்திருக்காரு, இந்தாங்க அல்வா சாப்பிடுங்க சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி அல்வா கொடுக்குறாங்க. கரெக்டான நேரத்தில் கொடுத்தாங்க பாருங்கள் அல்வா. ம் பையன் குடிச்சிட்டு வந்ததை பார்த்தோன்னா சந்தோஷமாக இருக்குது எனக்கு, இப்போ அல்வா சாப்பிட்ணும் மாதிரி இருக்குன்னாங்க. இப்போ அதே பையன் வந்து மீனாவை புரிஞ்சுக்கிட்டு மீனாவுக்காக அல்வா வாங்கிட்டு வந்திருக்காரு, சமாதானம் ஆகிட்டாங்க. இப்போ எங்கே கொண்டு வச்சுக்க போகிறாங்க மூஞ்ச விஜயா? ம் பெத்த புள்ள வந்து மருமகளும் பிள்ளையும் சண்டை போடக்கூடாது, நல்லபடியாக சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிற மா மாமியாரை தான் நான் பார்த்துருக்குறேன். பையங்காரு குடிச்சிட்டு வந்ததை பார்த்து சந்தோஷப்படுற ஒரே மாமியார் வந்துட்டு நம்ம ஒரே அம்மா வந்து நம்ம விஜயா தான். இதோட இருக்கா. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ரோகிணியும் நம்ம மனோஜும் அந்த ஸ்கூல் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க போல் அந்த தெருவில். அந்த பக்கம் அட்மிஷன் இப்போ நோட்டீஸ் கொண்டாந்து கொடுக்குறாங்க நம்ம ரோகிணிகிட்ட ரெண்டு டீச்சர் வந்து. அதை வந்துட்டு வாங்கி பார்த்துட்டு கிறிஸ்துக்காக அந்த ஸ்கூலில் சேர்த்து விட்ருவோன்னு ஐடியா பண்ணி அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. இவன் வந்துட்டு அங்கேருந்து வந்து நம்ம மனோஜ் சொல்கிறாரு, உன் கனவுல எப்போ பார்த்தாலும் குழந்தைங்களா வருதுன்னு சொன்னேன், அதுக்கு தகுந்த மாதிரியே எல்லாமே நடக்குது. இவங்கள பாரு, நமக்கு இன்னும் குழந்தையே பிறக்கல, அதுக்குள்ளே அட்மிஷன் கார்டு கொடுத்துட்டு போகிறாங்க. நீ நம்ம ஒரு நாள் போய் ஜோசியரை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு உடனே நம்ம ரோகிணி சொல்கிறாங்க, குழந்த பிறக்கலைன்னா டாக்டரை தான் பார்க்கணும், ஜோசியரை இல்லை அப்படின்ட்டு. அதெல்லாம் இல்லை, நம்ம போயிட்டு ஜோசியரை பார்த்துட்டு எப்போ குழந்த பிறக்கும் அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாரு. உன்னை திருத்தவே முடியாது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம கோவா ட்ரிப்பு ஹனிமூன் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கோவா போகிறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா பொழுது விடியுது. கட்டில் வாங்கிட்டு வந்து முத்து போட்டிருக்காரு பார்த்தீங்களா, அந்த கட்டிலில் போய் இவர் இடிச்சுக்கிட்டாரு நம்ம மனோஜ். இடிச்சுக்கிட்டு இப்போ விஜயாவும் மனோஜும் சேர்ந்துக்கிட்டு அந்த கட்டில் அங்கே கிடக்கவே கூடாதுன்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அங்கேருந்து பார்வதி அங்கே வராங்க. பார்வதி சும்மா விஜயாவை பார்க்க வராங்க. பார்வதி வந்தோடனே, ஏன் கட்டில் நான் ஹாலில் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அந்த முத்து பையன் தான் பண்ணுற வேலை இதெல்லாம் அப்படின்னோடனே முத்துவையும் மீனாவையும் கூப்பிட்டு ஹாலில் கட்டில் போடக்கூடாதான், எடுங்க முதல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்துவும் மீனாவும் மேலே ரூம் கட்டினோன்னே தான் இதை எடுப்போம், அது வரைக்கும் இங்கே தான் கிடக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்துட்டு மனோஜ் வந்து காலில் வந்து மனோஜ் காலில் கட்டில் இடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னோடனே மனோஜ் காலில் கட்டில் அங்கேருந்து வந்து இடிச்சிச்சு, இவன் தான் அந்த ஓடுகாலி ஒழுங்காக கண்ணை புரடியில் வச்சா நடந்து போனான், இவன் தான் போய் கட்டிலில் இடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த காலிலடா அடிச்சிச்சு அப்படின்னா இந்த காலில் தாங்கிறாரு. இங்கேருந்து ஓடி போயிட்டு இன்னொரு காலையும் மீச்சு விட்றாரு நம்ம முத்து.
இதோட ஆன்னு கத்துறாரு இவர். இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. சிறகடிக்க ஆசையில் வந்துட்டு அந்த அவங்களுக்கு வீட்டுக்குள்ளே படுக்கிறதுக்கு தான் இடம் கிடையாது, ரூமு கிடையாது. அவங்க கட்டில் வாங்கிட்டு வந்து ஒரு ஹாலில் போட்டு வச்சுருக்காங்க. அதில் அவங்க படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அது கூட பொறுக்காத ஒரு அம்மா. பாவம் அதுங்களுக்கு ரூமு தான் கிடையாது, ஏதோ ஒரு ஓரத்தில் படுத்து தூங்கட்டும்னு கூட நினைக்கல பாருங்கள். என்னங்க இப்படியெல்லாம்? ஐயோ நானும் பார்த்தது இல்லைங்க, இந்த அளவுக்கெல்லாம் கொடுமையாக நான் பார்த்ததே கிடையாது. முத்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லி இவங்க கோவமாக இருக்காங்க. சரி ஓகே, அந்த தப்பு முத்து பண்ணலை, பண்ணது மனோஜி. நாளைக்கு ஒரு காலத்தில் முத்து அந்த தப்பை பண்ணல, மனோஜ் தான் பண்ணியிருக்காருங்கிறப்ப இத்தனை வருஷம் வந்து முத்துவை இப்படி இப்படி கோவமாக வந்துட்டு ஒரு பையன் எதிரி மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, அதுக்கப்புறம் வந்து பாசத்தை எப்படி காட்ட முடியும்? ம் என்ன தப்பு பண்ணாலும் குழந்தைங்க ஏதோ ஒரு தப்பு பண்ணிடுச்சுன்னா ஒரு ரெண்டு நாள் கோவமாக இருக்கும், ஒரு வாரம் கோவமாக இருக்கும், இல்லை ஒரு மாதம் கோவமாக இருக்கும். இப்படியா எதிரியாட்டம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க? அப்படியே கோவமாக இருந்தால் கூட பிள்ளைங்க சாப்பிட்டுச்சிங்களா தூங்குனுச்சிங்களான்னு நம்ம நோட் பண்ணுவோம். சாப்பிட்லன்னா விட்ருவோமா? ஆனால் இந்த அளவுக்கு எதிரியாட்டம் யாரும் இருந்து நம்ம பார்த்ததே கிடையாது. ஆனால் நம்ம விஜயாவத்தை தான் பார்த்து கற்றுக்கணும் இதெல்லாம். இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.